ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். நாம் உயர்த்தப்படுவதற்கு ஆண்டவர் ஒரு ஏற்ற காலத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிறார். அவர் நம்மை உயர்த்துகிற தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி நம்முடைய தேவன் உயர்வாய் வைக்க விரும்புகிறார். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், உன்னை மேன்மையாக வைப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருப்பாய் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீ பெரிய காரியங்களை செய்வாய் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இப்படி ஆண்டவர் நம்மை குறித்து அநேக வார்த்தைகளினாலே நம்மை உயர்வான இடங்களிலே அவர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி நம்மை உயர்வாய் வைக்க விரும்புகிற தேவன் அந்த உயர்வுக்கு ஆண்டவர் ஒரு காலத்தை நமக்கு வைத்திருக்கிறார். அந்த உயர்வான ஸ்தானங்களை நாம் எட்டுவதற்கு வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது குப்பையிலே இருந்து அந்த மகிமையான மேன்மைகளை அனுபவித்த அநேக பரிசுத்தவான்களை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருகச் செய்த தேவன் விசுவாசிகளுக்கெல்லாம் தகப்பன் என்கிற ஒரு நிலையை ஆபிரகாம் கொடுத்தார். ஒருவன் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் எண்ணிறந்த பிள்ளைகளை கடற்கட மணலத்தனையாய் ஆண்டவர் பெருகச் செய்தார். அங்கு யோசேப்பை பார்க்கிறோம். அங்கே குற்றம் சாட்டப்பட்டு அங்கே சிறைச்சாலையில் அடைபட்டிருந்த இந்த யோசேப்பு, யோசேப்புக்கு ஆண்டவர் வைத்திருந்த மேன்மையை பெற்றுக்கொள்ள அவன் காத்து கிடந்ததை நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்ததை பார்க்கிறோம். போத்திபார் வீட்டிலே தவறு செய்து அதே இடத்திலே கூட இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம் என்கிற நிலை இருந்தது. ஆனாலும் தேவன் தன்னை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அவருக்கு பயந்து பாவம் செய்யாதபடிக்கு ஜாக்கிரதையாய் இருந்த யோசேப்புடைய வாழ்க்கை ஏற்ற காலத்திலே உயர்த்தப்பட்டு ராஜாவுக்கும் மேலான இடங்களிலே அமர்ந்ததை நம் வேதத்திலே பார்க்கிறோம். அதே போல தாவீதை பார்க்கிறோம். ஆடை மீது கொண்டு தன்னுடைய தகப்பனாலும் தாயினாலும் கைவிடப்பட்டவனாய் அவன் இருந்த சூழ்நிலையிலும் தேவன் தாவீதை தேடி வந்து உயர்த்தி எல்லா ஜனங்களுக்கும் மேலாக சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக ஆண்டவர் உயர்த்தி வைத்து அழகு பார்த்தவர் நம்முடைய ஆண்டவர். ஆண்டவர் ஒரு காலம் வைத்திருக்கிறார். யோசேப்பு முப்பது வயதான போது அங்கே எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிபதியாக ஆண்டவர் வைத்தார்.
தாவீது முப்பது வயதான பொழுது சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக அமர்த்தப்பட்டார். இப்படி ஆண்டவர் ஒரு குறித்த காலத்தை வைத்து ஆண்டவருக்காக நின்ற அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்ற காலத்தில் அவர்களை கர்த்தர் உயர்த்தினார். ஆகவேதான் அந்த உயர்வுகள் அவர் ஒரு சரியாதபடிக்கு மேன்மையான உயர்வுகளை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். யோசேப்பு சேஷ்டபுத்திர பாகத்தையும் தன்னுடைய பாகத்தில் கோத்திர பாகத்தில் பன்னிரெண்டில் ரெண்டு கோத்திரங்கள் தனக்கும் தன் பிள்ளைக்குமாக பெற்றுக்கொண்டு பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளில் தாவீதை பார்க்கிறோம். இயேசுவை கூட தாவீதின் குமாரனே என்று அழைக்கிற அளவுக்கு மேன்மையான ஒரு பெயரை இயேசு தாவீது பெற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு மேன்மைகளை பெற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் ஒரு உயர்வை வைத்திருக்கிறார், ஒரு மேன்மையை வைத்திருக்கிறார், அதற்கென்று ஒரு குறித்த காலத்தை வைத்திருக்கிறார். ஆகவே அந்த ஏற்ற காலத்திலே அவர் நம்மை உயர்த்த வேண்டும் என்றால் நாம் அவருடைய கரத்திலே அடங்கி இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது. அதற்கு மேலாக நீங்கள் ஆறா ஐந்தாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கோம். அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒரே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவனுக்கு க தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஏற்ற காலத்திலே தேவன் நம்மை உயர்த்துவதற்கு நமக்கு மனத்தாழ்மை தேவைப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவனுக்கு கர்த்தரே எதிர்த்து நிற்கிறார். பெருமை உள்ளவனாக இருக்கும் பொழுது ஆண்டவரே எதிர்த்து நிற்கிறவராக காணப்படுகிறார். ஆனால் நாம் தாழ்மை உள்ளவர்களாக காணப்படும் பொழுது, நம்மை நாம் தாழ்த்தும் பொழுது ஆண்டவர் ஏற்ற காலத்திலே உயர்த்துகிறார். நாம் அவரிடத்தில் கிருபை பெற்றுக் கொள்கிறோம். தாழ்மையுள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் தாழ்மையுள்ளவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவனுக்கு முன்பாக வேதம் சொல்லுகிறது, யாக்கோபிலே பார்க்கும் பொழுது தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா நாம் தேவனுக்கு முன்பாக தாழ்த்துகிறவர்களாக அவர் நம்மை உயர்த்தும்படி நம்மை நாம் விட்டுக் கொடுக்க வேண்டும். ஆபிரகாம் தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்ளவில்லை. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொன்னார் ஆபிரகாம் இடத்தில், ஆபிரகாமே நான் உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று. ஆண்டவரே ஆபிரகாமின் பெயரை பெருமைப்படுத்தினார். அவர் தன்னை தான் பெருமைப்படுத்திக் கொள்ளவில்லை.
இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை நாம் பெருமைப்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் அது அது உகந்ததாக இருக்காது. ஆகவே தான் வசனம் சொல்லுகிறது, தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். தேவன் நம்மை உயர்த்த வேண்டும். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஒன்று மாத்திரம் செய்ய வேண்டும், அவருடைய கரத்தில் அடங்கியிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்ற காலத்தில் அவர் தீவிரமாய் உயர்த்துகிற தேவன். யோசேப்பை உயர்த்தினார், நம்மையும் உயர்த்துவார். மேன்மையான இடங்களிலே நம்மை அலங்கரிக்கிறவர்களாக வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நமக்கு தேவை தாழ்மை. இயேசு சொல்லி போனார், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று. நாம் தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படும் பொழுது, நாம் நம்மை தாழ்த்துள்ளாய் காணப்படும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை உயர்த்துவார். நாம் பெருமையுள்ளவர்களாய் காணப்படுவோம் என்றால் கர்த்தரே நம்மை எதிர்த்து நிற்பார். தாழ்மையுள்ளவர்களுக்கு தான் அவர் கிருபை அளிப்பார். ஆகவே நாம் ஆண்டவருடைய கரத்திலே நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மை உயர்த்தும்படி நீர் எங்களை உயர்த்தும் ஆண்டவரே, நீர் உயர்த்துகிற வரை எங்களை நாங்கள் வெறுமையாக்கி தருகிறோம். ஒரு மனிதனை கர்த்தர் உயர்த்தி விட்டார்னு சொன்னால், அவர் உயர்த்தினால் அந்த இடத்துல ஒருவரும் நம்மை அங்கிருந்து தள்ளிவிட முடியாது. ஆனால் நம்மை நாம் புகழ்ந்து கொண்டு நம்மை நாம் உயர்த்தி கொண்டு நாம் இருப்போம் என்று சொன்னால் அது நிச்சயமாகவே அது முற்று பெறாது. ஆனால் ஆண்டவர் நம்மை உயர்த்தும் பொழுது நாம் சிறந்த இடத்தை, மேன்மையான இடத்தை நாம் பெற்றுக்கொள்வதாய் காணப்படுவோம்.